வணக்கம் நண்பர்களே. தமிழின் வரலாற்றுப் பெருமைகளை ஆராயும் நம் பயணத்தில் இன்று தென்னிந்திய வரலாற்றின் ஒரு பொற்காலத்திற்குள் நுழைகிறோம். கலைக்கும் கட்டிடக்கலைக்கும் இலக்கியத்திற்கும் உலகமே வியக்கும் சாதனைகளை படைத்தவர்கள் பல்லவர்கள். ஆனால் போர்க்களத்தில் அவர்கள் வீரம் செறிந்த சிங்கங்களைப் போல கர்ஜித்த மாபெரும் பேரரசர்கள் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? ஆம், காஞ்சிபுரத்தை ஆண்ட பல்லவர்களுக்கு ஒரு வீரமிக்க எதிரிகளை நடுங்க வைத்த மறுபக்கமும் இருந்தது. வாருங்கள், தென்னிந்திய வரலாற்றின் அசைக்க முடியாத சக்தியாக விளங்கிய பல்லவர் பேரரசின் அதிரடி போர் வரலாற்றைப் பற்றி விரிவாகப் பேசலாம். கிபி மூன்றாம் நூற்றாண்டில் தொடங்கி காஞ்சிபுரத்தை தலைநகராகக் கொண்டு பல்லவர்கள் தங்கள் ஆட்சியை நிலைநிறுத்தினார்கள். ஆரம்பத்தில் சிறிய அரசாக இருந்தாலும் கிபி ஆறாம் நூற்றாண்டில் தோன்றிய சிம்மவிஷ்ணுவின் வருகையுடன் பல்லவர் பேரரசு மாபெரும் சக்தியாக உருவெடுத்தது. அவனிசிம்மன், அதாவது பூமியின் சிங்கம் என்ற பட்டப்பெயர் கொண்ட இந்த மாமன்னன் களப்பிரர்களை முழுமையாக தோற்கடித்து தமிழகத்திலிருந்து விரட்டி அடித்தான். வெறும் விரட்டுவதோடு நில்லாமல் சோழ, பாண்டியர் பிரதேசங்கள், ஏன் இலங்கை வரை தன் ஆதிக்கத்தை விரிவுபடுத்தினான். பல்லவர் கொடி பல திசைகளிலும் பறந்தது. இங்கிருந்துதான் பல்லவர்களின் போர் வரலாறு அசுர வேகமெடுத்தது. எதிரி அரசுகளுக்கு ஒரு சிம்ம சொப்பனமாக மாறினர். அவரது படை பலம் தென்னிந்தியாவின் புதிய அத்தியாயத்தை எழுதியது. சிம்ம விஷ்ணுவின் மகனும் பல்லவ பேரரசின் புகழ்மிக்க மன்னனுமான முதலாம் மகேந்திரவர்மன் வெறும் கலை ஆர்வலர் மட்டுமல்ல, பெரும் போர் வீரரும் கூட. அவருடைய ஆட்சிக் காலத்தில்தான் பல்லவர் சாளுக்கியர் இடையேயான கடுமையான போர் ராய்வல்ரி தொடங்கியது. சாளுக்கிய மன்னன் இரண்டாம் புலிகேசி இந்தியாவின் தலைசிறந்த போர் வீரர்களில் ஒருவன். பல்லவ பேரரசின் மீது பலமுறை படையெடுத்தான். குறிப்பாக வாதாபி, புலிகேசி காஞ்சிபுரம் வரை முன்னேறி வந்ததாக கல்வெட்டுகள் கூறுகின்றன. இந்த போர்களில் மகேந்திரவர்மன் பெரும் சவால்களை எதிர்கொண்டாலும் தன் தளபதிகளின் துணையுடன் எதிரியின் ஆழமான ஊடுருவலை தடுத்து நிறுத்தினார். சில போர்களில் அவர் பின்வாங்க வேண்டியிருந்தாலும் தன் ராஜ்யத்தின் மையப்பகுதியை பாதுகாத்து எதிரிக்கு ஒரு உறுதியான எதிர்ப்பை காட்டினார். மத்தவிலாசன் என்ற அவருடைய பட்டப்பெயர் அவர் வெறும் போர்வீரர் அல்ல, ஒரு சாமர்த்தியசாலி மற்றும் அஞ்சா நெஞ்சன் என்பதையும் காட்டுகிறது. அவர் தன் மகனுக்கு ஒரு பலமான ராஜ்யத்தையும் பழிவாங்க வேண்டிய ஒரு பலமான எதிரியையும் விட்டுச் சென்றார். ஆனால் பல்லவ படைகளின் அசைக்க முடியாத போர் வீரம் முதலாம் நரசிம்மவர்மன் காலத்தில் முழுமையாக வெளிப்பட்டது. இவர்தான் மாமல்லன் மற்றும் வாதாபி கொண்டவன் என்று அழைக்கப்படும் மாபெரும் மன்னன். தன் தந்தையின் தோல்விகளுக்கு பழிவாங்கவும் பல்லவர் மேலாதிக்கத்தை நிலைநாட்டவும் நரசிம்மவர்மன் சாளுக்கியர்களின் தலைநகரான வாதாபியை நோக்கி மாபெரும் படையெடுப்பை மேற்கொண்டான். அவருடைய தளபதி பரஞ்சோதியின் தலைமையில் பல்லவ படைகள் சாளுக்கியர்களை பல போர்க்களங்களில் தோற்கடித்தன. கிபி அறுபத்தி நான்கு இரண்டு இல் வாதாபியை முற்றுகையிட்டு அதை தீக்கிரையாக்கி இரண்டாம் புலிகேசியை போரில் கொன்றார். இது பல்லவர்களின் வரலாற்றில் ஒரு பொன் எழுத்து.
இந்த பெரும் வெற்றியின் நினைவாகத்தான் அவர் வாதாபி கொண்டவன் என்ற பட்டத்தை பெற்றார். இத்தோடு நிற்கவில்லை நரசிம்மவர்மனின் வீரம். அவருடைய கடற்படை பலம் அப்போது உலக நாடுகளையே வியக்க வைத்தது. இலங்கை மீது இரண்டு முறை மாபெரும் கடற்படையெடுப்புகளை நடத்தி அங்கு சோழ படையெடுப்பாளர்களால் துரத்தப்பட்ட மானவர்மா என்ற இளவரசனுக்கு உதவினான். இது பல்லவ கடற்படையின் பலத்தையும் அவர்களின் கடல் கடந்த ஆதிக்கத்தையும் உலகுக்குக் காட்டியது. இவருடைய காலத்தில் பல்லவ பேரரசு வடக்கே வாதாபி முதல் தெற்கே இலங்கை வரை விரிவடைந்தது மட்டுமல்லாமல் மாமல்லபுரத்தின் கலை மற்றும் கட்டிடக்கலையிலும் பெரும் வளர்ச்சியைக் கண்டது. இப்படி கலைக்கும் ஆன்மீகத்திற்கும் பெயர் பெற்ற பல்லவர்கள் போர்க்களத்திலும் ஒரு அசைக்க முடியாத சக்தியாக விளங்கினர் என்பதை அவர்களின் வரலாறு நிரூபிக்கிறது. சிம்மவிஷ்ணு தொடங்கி மாபெரும் நரசிம்மவர்மன் என ஒவ்வொரு பல்லவ மன்னனும் தங்கள் வீரத்தால் தென்னிந்தியாவின் எல்லைகளை விரிவுபடுத்தி தங்கள் ராஜ்யத்தை உறுதியுடன் நிலைநாட்டினர். அவர்களின் போர் வெற்றிகள் இன்றும் தமிழரின் வீரத்திற்குச் சான்றாக வரலாற்றில் அழியாத தடங்களை பதித்துள்ளன. இந்த ஆழமான வரலாறு உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோவை லைக் செய்து உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் பல வரலாற்று பெருமைகளை அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.